இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரொம்ப பிரபலமான ஒரு இமாம். அவங்கக்கிட்ட ஒரு பெண்மணி வந்து ஃபத்வா கேட்குறாங்க, கேள்வி. இதுமாரி நான் நெய்தல் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கிறேன். இரவு நேரங்களில் வந்து நான் தைத்து கொண்டு இருப்பேன். அப்போது வந்து அரசாங்க அதிகாரிகளுடைய அந்த போலீஸ்காரர்கள்லாம் வருவாங்க, இந்த லைட்லாம் எடுத்துக்கிட்டு, விளக்குகளை எடுத்துக்கிட்டு. அந்த விளக்கு வெளிச்சத்தில் நான் வந்து என்னுடைய வேலைகளை முடித்து கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. அரசாங்க அதிகாரிகள் எப்போவுமே வரம்பு மீறக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. மறுமை நாளோட அடையாளம் ரசூலா சொன்னாங்க, மோசமான அதிகாரிகள் வருவாங்க, அப்போ அவங்களுடைய படையில் நீங்கள் வந்து போலீஸாக சுர்த்தியாக இருக்காதீங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு இமாம் அஹமது இப்னு ஹம்பல் பதில் சொல்கிறாங்க, வேண்டாம், நீங்கள் தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லி. அதன் பிறகு தன்னுடைய பிள்ளை பக்கத்தில் இருந்தவர் கேட்குறாரு, எதனால் வாப்பா அப்படி சொன்னீங்கன்னு சொல்லி. மகனே, அவங்க வந்து கூடுமா கூடாதான்றதுக்காக கேள்வி கேட்கல, மாறாக பேணுதலுக்காக கேட்டாங்க. அதனால் பேணுதலுக்கான பதிலை தான் நான் அவங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போய் அவங்க எந்த வீடுன்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய மகன் அப்துல்லா போய் பார்க்குறாரு. அது வந்து பிஷ்ர் அல் ஹாஃபி என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு பெரிய ஜாஹித், பெரிய ஒரு நல்ல ஒரு சாலிஹான மனிதருடைய வீடு. அவங்களுடைய சகோதரி தான் அந்த பெண்மணி. உடனே திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க தன்னுடைய பிள்ளைக்கு அந்த பெண்ணை பேசி. பேணுதல் என்ற வீட்டிலிருந்து தான் பேணுதல் வரும் என்று சொல்கிறாங்க. இப்படித்தான் வந்து தன்னுடைய மகன்களுக்கு மகள்களுக்கு வரக்கூடிய கணவனை மனைவியை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க மார்க்க அறிஞர்கள். மேலும் பாருங்கள், சயீத் இப்னு முசையிப் யார் இவங்க? அபு ஹுரைராவுடைய மருமகன், மிகப்பெரிய ஒரு தாபியின். அவங்க தன்னுடைய மகளை யாருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க? அந்த காலத்தில் வந்து வலீத் இப்னு அப்துல் மலிக் மிகப்பெரிய ஆட்சியாளர் வந்து அப்துல் மர்வான் இப்னு அப்துல் மலிக் தன்னோட பிள்ளைக்கு வந்து பெண் பேசுகிறார் இந்த சயீத் இப்னு முசையிப் அவர்கள். ஆனால் அவங்க மறுத்துடுறாங்க. இதனால் அவங்க துன்புறுத்தவும் படுறாங்க, அடிக்கவும் படுறாங்க சாட்டையால். பிறகு ஒரு காலத்தில் தன்னுடைய மாணவர்களில் ஒரு மாணவரை ரொம்ப நாளாக கிளாஸுக்கு காணோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்த பிறகு ஏன் நீங்கள் கிளாஸ்க்கு வரலன்னு சொல்லும்போது, என்ன இப்படி தான் என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க, அதனால் நான் வரக்கூடிய சூழலில் இல்லைன்னு சொன்னாங்க. பிறகு என்ன செய்கிறார் சயீத் இப்னு முசையிப், தன்னுடைய மகளை வந்து அவர் அப்துல்லாக்கு, தன்னுடைய மாணவர் அப்துல்லாக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. இதுதான் வந்து அறிஞர்கள் தனக்கு மருமகளாக மருமகனாக தன் பிள்ளைக்கு ஒரு சிறந்த துணையை தேர்ந்தெடுத்த விதம். இது அப்படியே உல்டாவாக இருக்குது இந்த காலத்தில், இல்லைங்களா? எதுவுமே எதுவுமே வேணான்னு சொல்லி எங்கே போய் திருமணம் எடுக்கிறாங்க? மார்க்கமே இல்லாத அவர் ஒத்த பிள்ளையாக இருப்பார் வீட்டுக்கு. திருமணம் முடித்தா மொத்த சொத்தும் இவங்களுக்கு தான் வரும். ஸோ அந்த நோக்கத்தோடு திருமணம் முடிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. வெறுமனே அழகை பார்த்து மார்க்கத்தை விட்டு திருமணம் முடிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து திருமணம் முடிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இன்னும் என்னமோ இப்படியெல்லாம் திருமணம் முடித்தார் ஒரு சாலிகான பிள்ளையை, நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்கணும்? ஒரு சாலிகான சந்ததி உருவாகணும். அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இப்படி இருக்க கூடாது. அறிஞர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தாரோ அப்படி நாம் முற்படுத்தினால்தான் நம்மளுடைய இலக்கு. மேலும் அபூபக்கர் அல் ஜசாயிரி மிகப்பெரிய மார்க்க அறிஞர், வீல் சேரில் தான் வருவார். அவருடைய பலவீனத்தின் காரணமாக வந்து கிளாஸ் எடுப்பார் பல மாணவர்களுக்கு.
அப்புறம் ஒரு 70 அது போல் வயது இருக்கும். அப்போது ஒரு பெண்மணி தன்னுடைய தந்தையை கூட்டிகிட்டு வந்து திருமணம் பேசுகிறாங்க. அவரை திருமணம் முடிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படித்தான் பெண்கள் வந்து தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எப்படி இருக்கணும், மார்க்க முடியவங்களாக இருக்கணும், தனக்கு சாலியான சந்ததி உருவாகணுன்ற எண்ணத்தோடு தேர்ந்தெடுத்தார்கள். இன்று பார்க்கலாம் என்னென்ன மோசமான காரணங்கள். அவர் முடி இப்படி ஸ்டைலாக வச்சுருக்கிறாரு, அவர் ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணுறாரு, அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாருன்னு சொல்லி, நல்லா பாடுறாரு சொல்லி என்னென்னமோ உதவாத காரணங்களுக்காக திருமணம் முடித்து ஒரு ரவுடியையோ பொறுக்கியோ பெற்று போடுவதை தான் நாம் இங்கே பார்க்கலாம். ஒரு தெளிவான கண்ணோட்டம் இல்லாமல், முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இப்படி செயல்படுறாங்க.